காப்பான். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. கடைசியா எல்லாரும் பேசி முடிச்ச பிறகு ஒரு நன்றி உரை இருக்கு. இருந்தாலும் நன்றி பெருக்கல நான் முதல்லையும் ஒரு நன்றி சொல்லி தான் ஆகணும். எனக்கு தெரியும் இது எனக்காக வந்த கூட்டம் இல்லை அப்படின்னு. இருந்தாலும் அதுல புல்லுக்கும் ஆங்கே பொசியுமாம் அப்படின்பது போல நம்மளை வந்து பயங்கர ஒரே கூட்டமா இருக்கே, சாணக்கிய ஆண்டு விழான சீட்டே கிடைக்காதுப்பா அப்படின்னு நானே சொல்லிக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து அன்பு செலுத்திய அத்தனை உள்ளங்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திரு ஜி கே வாசன் அவர்களோ, திரு டி டிவி தினகரன் அவர்களோ, திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களோ இந்த நிகழ்ச்சிக்கு வருகிறார்கள் என்று சொன்னால் அது எனக்காக அல்ல, என்னுடைய தாய், என்னுடைய ஆண்டாள் அம்மா போட்ட பிச்சை. அவள் அவள் என் மீது பொழிந்து கொண்டே இருக்கக்கூடிய கருணை, அவ வந்து போட்டுக்கிட்டே இருக்கிறா, அள்ளி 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 கொடுத்துக்கிட்டே இருக்கிறா. இன்னும் இன்னும் நான் வந்து திணறேன், அவ சந்தோஷத்துல கொடுத்துக்கிட்டே இருக்கா. அப்போ நீ என்னை வந்து நம்பி வந்துட்ட ஓடுறா, சந்தோஷமாறான்னு கொடுத்துக்கிட்டே இருக்கிறா. அதுதான் இப்படிப்பட்ட பெருமக்கள்லாம் இந்த மேடையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. இன்னைக்கு குருநாதர் ஸ்ரீ ராகவேந்திரருடைய ஜென்ம தினம். அது எப்படி அமைஞ்சது அப்படின்னு பாருங்க. நாங்கள் நாள் குறித்த போது விஐபிக்கள்கிட்ட நாங்கள் ரெண்டு மூணு நாள் கேட்டு தான் நம்ம அதை குறித்தோம். ஆனால் இன்னைக்கு எதேச்சா அப்படி அமைஞ்சது பார்க்குறோம். நாம நாள் குறிச்சதை விடுங்க, தேர்தல் கமிஷனே நாளை குறிச்சிட்டான் பார்த்தீங்களா? அதுல ஒரு எப்பயுமே ஒரு ட்விஸ்ட் நமக்கு சாணக்கியாவுக்கு நமக்கு இருந்துகிட்டே இருக்கு. நாங்கள் முதல் ஆண்டு விழா நிறைவு செய்த போது அன்னையோட லாக்டவுன், சாணக்கியாவே விழா நடத்திட்டான், இனிமே எல்லாத்தையும் மூடிடுறாங்க. நாங்க இங்க பேசிட்டு இருக்கிறோம், திரு எடப்பாடி பழனிசாமி அப்போதைய முதலமைச்சர் அறிவிச்சிட்டு இருக்கிறார், இனிமே மால் கிடையாது, ஸ்டால் கிடையாது, ஹால் கிடையாது, வீடு கிடையாது, ஓடுறா அப்படின்றார். வெளியில வந்து பார்த்தா பயங்கரது. அன்னைக்கு காலையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் காலையில தொலைபேசியில் அழைச்சார். அன்னைக்கு இன்னைக்கு நிகழ்ச்சி இருக்குதா அப்படின்னாரு. நாங்க வந்து அடைச்ச கடையை திறந்தா நடத்திடுவோம்னே, நாங்கெல்லாம் சாணக்கியெல்லாம் கண் மாதிரினே அப்படின்னு. சரி அப்படின்ட்டார். அவர் வர்றேன்னு சொல்லலை. அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு பார்த்தா அவருடைய பிஆர்ஓ ரியாஸ் வந்து நிற்கிறார். ஆறு மணிக்கு பார்த்தா அண்ணனே வந்து நிற்கிறார். நாங்கெல்லாம் அவ்வளவு ஒர்த்து இல்லையே தலைவரே, நீங்களே வந்துட்டீங்களே அப்படின்னு நினைச்சார். அண்ணன் வந்து முதல் வருஷத்தில் உட்கார்ந்தார். அப்புறம் அவரை வச்சு நம்ம முதல் வருஷம் உட்கார்ந்து நான் சொன்னேன் அவர்கிட்ட, முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா ஒரு போஸ்டரை ஒட்டி ஒரு ஆயிரம் பேர் கூட்டியிருப்பேன், நீங்க இப்படி பொசுக்குன்னு வந்து உட்காந்துட்டு சத்தம் காட்டா வந்து உட்கார்ந்தா என்ன செய்யறது அப்படின்னு. அந்த மாதிரி அன்னைக்கு கொரோனா லாக்டவுன் ஆரம்பிச்சது. டூ தௌசண்ட் நைன்டீன்ல நாங்கள் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல நாங்கள் வந்து ஆரம்பிச்சு டூ தௌசண்ட் நைன்டீன்ல நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டில ஃபர்ஸ்ட் இயர் முடியுது. டுவெண்ட்டி ஒன்ல திரும்ப அதே பிரச்சனை. டுவெண்ட்டி ஒன்ல எலெக்ஷன் இதே மாதிரி. போலீஸ் பெர்மிஷன் வாங்குறது ஒரு பயங்கரமான காமெடினா, எலெக்ஷன் கமிஷன் பெர்மிஷன் வாங்குறது இன்னும் பெரிய காமெடி. நம்ம தான் பிரதமர் கூட்டம் வந்தாலும் போலீஸ் கொடுக்க முடியாதுன்றாங்களே, அப்புறம் பாண்டே கூட்டம் போடா போ அப்படின்னு இன்னும் பெரிய நீ அப்பரிய ஆளா.
ஏங்க அவர் பிரைம் மினிஸ்டருங்க. ஹலோ, யாரா இருந்தாலும் சரிங்க, நரேந்திர மோடி எங்க ஊருக்காரர் கிடையாதுங்க அப்படின்ட்டு. அப்புறம் போய் ஆர்எஸ்எஸ் ஊர்வலத்துக்கு தான் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைச்சா வந்து பிரைம் மினிஸ்டர் கொடு, நாங்க நடுநிலைங்க, யாரும் பாரபட்சமே பாக்குற கிடையாதுங்க, எல்லாரும் எல்லாத்துக்கும் ஒண்ணு தாங்க. அப்புறம் கோர்ட்ல போய் சொல்லிட்டு அப்புறம் கோர்ட்ல சொல்லிட்டாங்க, கோர்ட்ல சூப்பரா சொல்லிட்டாங்க, எந்த ரூட்டு போகணும், எப்ப போகணும், எப்படி போகணும், எவ்வளவு நேரம் போகணும், எல்லாத்தையும் போலீஸ் முடிவு பண்ணிக்கோங்க, அவர் வருவார் அப்படின்ட்டு. எல்லாத்தையுமே போலீஸ் முடிவு சொன்னாங்க. என்ன செய்யறது, அப்படி ஒரு பாதுகாப்புக்கும் பிரச்சனையா தேவை இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே எலெக்ஷன் கமிஷன்ல பெரிய சிக்கலாகி நாங்கள் வந்து திருப்பி அவங்கள்ட்டலாம் பெர்மிஷன் கேட்டு இவங்கள்ட்டலாம் பெர்மிஷன் கேட்டு இப்போ நாங்கள் திரும்பி பெர்மிஷன் கேட்க போனோம் போலீஸ்ட்ட, சார் எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்களே சார் அப்படின்னா, சார் அதுக்காக தானே சார் கூட்டமே போடுறோம் நாங்கள் அப்படி. அப்புறம் எனக்கு நமக்கு என்ன சார் வேலை, அதுக்கு தானே சார் நாங்கள் கூட்டமே போடுறோம் அப்படின்னு. என்ன சார் பெரிய பெரிய பேரா எடுத்துட்டு வர்றீங்க அப்படின்னு, பாத்துங்க டிடி வெண்ணெல்லாம் வர்றாரு பாத்துங்க அப்படின்னு நம்ம சொல்ல ஒரு பயங்கர உற்சாகமா கிளம்பிச்சு. ஏழு கட்டமா பொது தேர்தல் நடக்குது. முதல் கட்டமே தமிழ்நாட்டில் நடக்குது. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு பாஸ். முப்பத்தி மூணு நாள்ல வாக்குப்பதிவு. என்ன இங்க பண்ணிட்டு இருக்கீங்க உட்கார்ந்து? முப்பத்தி மூணு நாள்ல வாக்குப்பதிவு. இன்னும் பாமக எங்க இருக்கு, தேமுதிக எங்க இருக்குன்னு தேடிட்டு என்ன ஒரே டிமாண்ட் தான், ஒரே போட்டி தான். தேர்தல் வந்துருச்சுன்னு இந்த ரெண்டு கட்சிகளுக்கு வரக்கூடிய டிமாண்ட் இருக்கு பாருங்க. அடாடாடாடாடா, எப்படியாவது கஷ்டப்பட்டு பேர் வாங்கி ஒரு கட்சி ஆரம்பிச்சுன்னு பாக்க, சாணக்கியா மக்கள் முன்னேற்ற கழகம். என்ன டிமாண்ட், என்ன டிமாண்ட் பாருங்க. மன்சூர் அலிகான் அண்ணன் கூட பேசினா அப்புறம் நம்ம ஏன் கூட பேச மாட்டாங்களாங்க? உடனே அவர் குறை சொல்ல நினைச்சாங்க, அப்புறம் அவர் வேற சண்டைக்கு வருவாரு. அப்புறம் அவரை கட்சி விட்டு தூக்கிட்டாங்களா தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு மதியம் எனக்கே எங்க ஊருக்காரங்க தான் பிரேக்கிங் நியூஸ் சொன்னாங்க. என்ன மாப்பிள்ளை கூட தெரியுமா மன்சூர் அலிகான் கட்சி விட்டு, மன்சூர் அலிகான் கட்சி விட்டு தூக்கி அவர் தானடா கட்சி அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது, பொதுக்குழு செயற்குழு கூட்டல அப்படின்னு சொல்லிட்டு பொதுக்குழு செயற்குழு கூட்டாம நிக்கிட்டாங்க. பொதுக்குழு செயற்குழு கூட்டாம அவர் டிசைட் பண்ணான்னு சொல்லி பொதுக்குழு செயற்குழு இருந்து கூட்டாம இவங்க முடிவு பண்ணிட்டாங்க. இந்த பொதுக்குழு செயற்குழுனாலே அது பிரச்சனை தான். அது அதிமுகவா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி. அதுல ஒரு பெரிய பழைய அரசியல் ஒண்ணு இருக்கு. நம்ம அண்ணன் இருக்கிறதுனால சொல்லிடுறேன், அம்மா வர்ற வரைக்கும் ஃபில் பண்ண சொன்னாங்க, வேற ஒண்ணும் இல்லை. இது சாணக்கிய ஆண்டவர் பாண்டே தானே பேசுவார் நினைக்காதீங்க. அம்மா வரணும் கொஞ்சம் பேசிட்டு அப்படின்னாங்க, சரி அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தேன். என் ஷெடியூல் படி வந்து அம்மா முடிச்சு பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா அப்பதான் நமக்கான ஆடியன்ஸ் ஒரு நாலு பேர் மட்டும் இருப்பாங்க, நம்ம தனியா பேசிட்டு இருப்போம். எனக்கு தெரியும்ல, இருக்க அண்ணன் வாசன் எந்திரிச்சாருன்னு இங்க ஐநூறு பேர் கிளம்பிடுவீங்க, அண்ணன் டிடி எந்திரிச்சாரு ஐநூறு பேர் கிளம்பிருப்பீங்க. முத்த முத்த நாங்க நாலு பேர் தான் உட்காந்துப்போம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாங்க நாங்கெல்லாம் வந்து டிவியில பேசுறவங்க. எதிர என் தம்பி கேமராமேன் மட்டும் தான் இருப்பான், அவனே தேடாத வரைக்கும் விட மாட்டான். நாங்க சார் இருபத்தெட்டு நிமிஷம் ஆச்சு சார், இருடா ரெண்டு நிமிஷம் முக்கியமான மேட்டர் பின்னாடி தாண்டா வருது, அண்ணன் முக்கியம் ட்விஸ்ட் வச்சிருக்கேன்டா அப்படின்னு. அந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டி தான் திருமதி சசிகலா அவர்களை இடைக்கால பொதுச் செயலாளர் சொன்னாங்க.
அந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டி இவங்களை வந்து நாங்க நீக்கிட்டோம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் பொதுக்குழுக்கு அந்த அதிகாரம் இருக்குதா இல்லையான்னு ஒரே குளறுபடி ஆகி போச்சு. இப்ப ரெட்டலை சின்னத்துக்காக ஒரு போட்டி நடந்துகிட்டு இருக்கு. எங்கள் அண்ணன் ஓபிஎஸ் ரொம்ப அடம் பிடிக்கிறார், போட்டியிட்டால் இரட்டை இலை. ஏன்னா அது நம்மகிட்ட இல்லையேனே, பொறுத்திருந்து பாருங்க. இந்த அரசியல் தலைவர்களுடைய அந்த மர்மங்கள் இருக்கு பாருங்க. நமக்கு ஒரு டவுட் வருது, திடீர்னு எலெக்ஷன் கமிஷன் நோட்டீஸ் அப்படின்னா, ஆஹா ஆரம்பிச்சிட்டாங்களா, முதல்ல இருந்தா முதல்ல இருந்தா அப்படின்னு பயங்கர ஆச்சரியமான பரபரப்பு போய்கிட்டே இருக்குது. ரொம்ப முப்பத்தி மூணு நாள் டைம் அப்படிங்கிறது என் கணக்குல ரொம்ப ஷார்ட் டைம். அண்ணன் டிடி கிட்ட கேட்டேன், கருத்து கேட்டேன், என்ன என்ன கரெக்டுங்க, படக்குன்னு ஆரம்பிச்சு படக்குன்னு முடிச்சிடணும் அப்படின்ட்டு. சும்மா இது வந்து இவங்கள்ட்ட தான் போயிட்டு இழுத்துக்கிட்டு பேசிட்டு இருக்க, படக்குன்னு முடிச்சிடணும். ஏன்னா முப்பத்தி மூணு நாள் தானே இருக்கும், நம்மகிட்ட எத்தனை பேர் இருக்காங்க ஏனே தெரியல, ஏன்னா அங்க எத்தனை பேர் இருக்காங்க, இங்க எத்தனை பேர் இருக்காங்க. முப்பத்தி மூணு நாள் எல்லாம் சரியா போயிரு பார்த்துல. எங்களுக்கு ஒரு அறுபது எழுபது நாள் இருந்தா தானே கண்டென்ட் ஓடும். ஏப்ரல் பத்தொன்பது இங்கெல்லாம் ஓட்டு போட்டு முடிச்ச அப்புறம் ஜார்க்கண்டில் தேர்தல்னா நீங்க யார் பார்க்க போறீங்க? நேரா ஜூன் நாலு தான் டிவி ஆன் பண்ணுவாங்க. அது ஜூன் நாலு வந்து வாக்கு எண்ணிக்கை. ஜூன் நாலு வரைக்கும் டிவி தொடைய மாட்டாங்க. நம்ம வந்து மானாட மயிலாட, நமக்கு வந்து பிக் பாஸ் இந்த மாதிரி நம்ம மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் இல்லையா, ஒரு அண்ணன் வச்சிருக்கிறாரு. அது வந்து போட்டு ஜாலியா பார்த்துட்டு ஹாப்பியா இருக்க விட்டு தேவையில்லாம கொண்டு போய் இந்த சாணக்கியா ரங்கராஜ் பாண்டே எப்ப பார்த்தாலும் பேசிட்டே இருப்பான். அவனே வேற பேசிட்டு இருக்கான் பாதி நேரம் வரும். ஒரு முப்பத்தி மூணு நாள் ஷார்ட் பீரியடு. இப்போதைக்கு உங்கள்ட்ட ஒண்ணு மட்டும் கேட்பேன், அவ்வளவுலாம் போனதுக்கு அப்புறம் நான் வேற கேட்கிறேன். தயவு செய்து ஓட்டு போடுங்க, அது ரொம்ப முக்கியம். தமிழ்நாடு எப்பயுமே சராசரியா எழுபது சதவீத வாக்குகளை போட்டுட்டே இருக்கு. In average seventy percentage polling ஆயிரும், பத்தாது. ஒரு எயிட்டி எயிட்டி ஃபைவ் போட்டு எலெக்ஷன் கமிஷனை திங்க் பண்ண வைக்கணும். என்னப்பா பிரச்சனை, எண்பத்தஞ்சு சதவீதம் ஓட்டு போட்டீங்க, என்ன பிரச்சனைன்னு யோசிக்க வைக்கணும். அப்படி நடந்தா மட்டும்தான் நீங்க நினைக்கிறது நடக்கும். என்னமோ நீங்க நினைக்கிறது எனக்கு தெரியுங்கிற மாதிரியும், என்னமோ நான் சொன்னதான் நீங்க நினைக்கிற மாதிரியும். அந்த தில்லானா மோகன பல்ல சொல்ல போவாங்களா, அவர் வாசிக்க இவர் ஆட, அடாடா. நான் சொல்றது உங்களுக்கு ஒண்ணு வேணும்னா நீங்க முதல்ல ஓட்டு போடுங்க, வேற ஒண்ணுமே இல்லை. ஏன்ட்ட ஒரு ஒரு நல்ல ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு லேடி என்கிட்ட கேட்டாங்க, அதெல்லாம் விடு, இந்த எலெக்ஷன்ல யார் ஜெயிப்பா அப்படின்னா. நான் விடல. மேடம் நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னு, நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டேன். நான் தான் ஓட்டு போடுறதே கிடையாது, இவாளெல்லாம் பிடிக்கும் ஓட்டே போடுறதே கிடையாது, யார் ஜெயிப்பான்னு உங்களுக்கு தெரிஞ்சுட்டு போடனே. That is not going to work. எங்களுடைய பியூர் பாலிடிக்ஸ் கிளாஸ்ல நான் சொல்லுவேன், அரசியலில் நீங்கள் ஈடுபடவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு பிடிக்காத அரசியல் உங்களை ஆளும்.
அரசியலில் நீங்கள் ஈடுபடவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு பிடிக்காத அரசியல் உங்களை ஆளும். அப்ப உங்களுக்கு பிடிக்கணும் ஒண்ணு வேணும்னு நினைச்சா அதை you have to initiate. உங்களை கோஷம் போட சொல்லல, கொடி பிடிக்க சொல்லல, ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லல, நீங்க ஓட்டு போட போங்க. இந்தியாவுல நூறு வயதுக்கு மேல எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? இன்னைக்கு தான் எலெக்ஷன் கமிஷன் சொன்னார், ரெண்டு லட்சம் பேர் இருக்கிறாங்க. இந்தியாவுல நூறு வயதுக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் ரெண்டு லட்சம் பேர் இருக்கிறாங்க. எண்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஏகப்பட்டது ஏகப்பட்டது. அவங்களுக்கெல்லாம் வீட்டிலேயே வந்து வாக்கு செலுத்துறதுக்கான ஏற்பாடு பண்ணிருக்காங்க. அவங்க விரும்பினா எண்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருந்தா இந்தியா முழுக்க நடைமுறைக்கு வருது முதல் முறையா. எண்பத்தஞ்சு வயதுக்கு மேற்பட்டவர்கள், நாற்பது சதவீதத்துக்கு மேல் மாற்றுத்திறனாளிகளாக இருப்பவர்கள், அவர்கள் எல்லாம் நமக்கு தம்பி யார் கொடுத்த ஐடியா அது? எண்பத்தஞ்சு வயதுக்கு மேற்பட்டவர்கள், நாற்பது சதவீதத்துக்கு மேல மாற்றுத்திறனாளிகள், அவங்க அத்தனை பேரும் வீட்டிலேயே வந்து தேர்தல் ஆணையமே வந்து அவங்கள்ட்ட வாக்கு கேட்கும், அவங்கள்ட்ட வந்து வாக்கு வாங்கிட்டு போகலாம். அதற்கான ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இந்த தேர்தல்ல களப்பணியாற்றுறேன் களப்பணியாற்றுறேன்னு சொல்ற குரூப்லாம் என்ன செய்யணும்? எண்பத்தஞ்சு வயசுக்கு மேல யார் யாரெல்லாம் இருக்கான்னு அடையாளம் காணணும். மாற்றுத்திறனாளிகள் ஏரியால யார் யாரெல்லாம், ஏன்னா நீங்க போலன்னா அவன் போயிடுவான். யாரு யாரு அவங்க? இது ஒரு ஆரம்பங்க. மூணு பெருமக்களை மேல வச்சுட்டு முடிவா ஆரம்பம். இப்பதானே ஓப்பனிங்க, இன்னும் போக போக பாருங்க, இன்னும் பயங்கரமான கலகட்டம். சோ நான் பாருங்க தேர்தல் ஆணையத்துக்கு சாதகமா பேசிட்டு இருக்கிறேன், நீங்க வேற எதுவும் நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க. நானு எண்பத்தி வயதுக்கு மேற்பட்ட பெருமக்கள், நாற்பது சதவீதத்துக்கு மேல இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி பெருமக்கள், அவர்களெல்லாம் வாக்கு செலுத்த வைப்பதற்கான உங்களுடைய களப்பணி ஆற்றுங்கள்னு சொன்னா நான் பிஜேபிக்கு வாக்கு செய்றீங்கன்னு சொன்ன மாதிரி நீங்க கேட்டுட்டு இருக்கிறீங்க. நான் சொல்ல மாட்டேனே, நான் அப்படி சொல்ல மாட்டேன். அப்ப எப்ப வந்து ஒரு எண்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல வாக்குகள் வருதோ அப்பதான் நம்ம நினைக்கிற சாத்தியமாகும். இடைத்தேர்தல்கள் எப்படி சாத்தியமாகுது? எங்க அண்ணன் அழகிரி எப்படி எப்படி மதுரையில திருமணத்தை நடத்தி காட்டினாரு? Micro management. நான் திரு அழகிரியோடைய திருமங்கலம் ஃபார்முலாவை கேலி பேசுற ஆள் கிடையாது. அதுல இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட் தியரியை வியக்கிற ஆள் நான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவர் கெட்டிக்காரர் செய்யறாரு, உங்களுக்கு வழி இல்ல உட்கார்ந்து நொல்ல சொல்லிட்டு இருக்கீங்க. வழி இருந்தா நீங்களும் செய்யுங்க. Micro management. R K நகர்ல ஒருத்தர் எப்படி ஜெயிச்சாரு?
ரூலிங் பார்ட்டியை எதிர்த்து, முந்தானத்து வரைக்கும் கூட இருந்தவங்களை எதிர்த்து, எதிர்கட்சிகளுடைய பெரிய கூட்டணி எதிர்த்து, திடீர்னு தொப்பின்றான், திடீர்னு பேட்டுன்றான், திடீர்னு பரிசுன்றான், திடீர்னு குக்கர்ன்றான். நீ என்ன சின்னனாலும் கூடு, நான் பாத்துக்கிறேன். இன்னைக்கு ஏதோ நாம் தமிழருக்கு வந்து சின்னம் கொடுக்குறாங்க கொடுக்கலன்னு ஒரே சண்டை ஓடிட்டு இருக்கு. எங்க அண்ணனுக்கு இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல, அவங்க விடவே மாட்டேன்றாங்க. இப்ப எந்த பிரச்சனையும் இல்ல, அண்ணன் கிரீன் சிக்னல் வாங்கிட்டு வந்துட்டாரு. உங்களுக்கு தான் ரெட்டலை கொடுக்குறேன் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, அப்புறம் அது வேறயா உங்களுக்கு, அதுக்கே ஒரு போட்டி போட்டுட்டு இருக்காங்க. அப்ப என்ன சின்ன வருங்கிறத ஒரு இந்த வருதுனே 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 நீங்க ஏன் உங்கள்கிட்ட சின்ன வரலன்னு ஏன்ட்ட கேட்டு நினைச்சீங்க வரீங்க. இல்லண்ணே இப்பதானே இந்த பக்கம் வந்தேன், அடுத்த அடுத்த சீட்டு தான். நான் பொதுவா சீட்டுக்கு ஆசைப்பட மாட்டேன், ஒவ்வொரு சீட்டா வரலாம் தான் யோசிச்சேன். சைக்கிள் சின்னத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமா? திரு சீமானுக்கு வந்து ஏற்கனவே கர்நாடகால ஒருத்தர் முன்னாடி வந்து கேட்டார், முப்பது நாள் முன்னாடி கேட்டார் அப்படி. எங்க அண்ணனுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, அவர் அந்த பிரச்சனையெல்லாம் பாக்குறதுக்குள்ள படக்குன்னு இந்த பக்கம் சின்ன பிரச்சனைட்டாங்க. அப்புறம் போச்சு, சரி வந்து சண்டை போட்டுட்டு இருக்காரு இன்னைக்கு வீட்டுல. என்னன்னா ஒரு மாநிலத்திற்குனால இன்னொரு மாநிலத்துல கொடுக்க மாட்டேன்னு. சமாஜ்வாடி கட்சி சைக்கிள் வச்சுக்கிட்டு இருக்கு, தெலுங்கு தேசம் கட்சி சைக்கிள் வச்சுட்டு இருக்கு. எங்க அண்ணன் ஏற்கனவே சைக்கிள் வச்சிருந்தாரு. இவங்க நினைச்சா ஒண்ணு செய்யறாங்க, நாங்க முந்தினவருக்கே முதலிடம்ன்றாங்க. எங்க போய் முந்தணும் தெரியல, எங்க போய் முட்டணும் தெரியல. இப்போ ஒன்னும் பிரச்சனை இல்லை வச்சுங்க, அண்ணா இருக்காரு, அண்ணாமலை வேற கூட இருக்கிறாரு, சைக்கிள் வேற கூட இருக்குது, அப்படி அது ஆட்டோமேட்டிக்கா வந்து பிரித்து பார்க்க முடியாத இது ஒண்ணும் அண்ணாமலையும் சைக்கிளும் இல்லையா? அது வந்து அதனால வந்து ஆட்டோமேட்டிக்கா ஓடிடும். இவ்வளவு பிரச்சாரம் பண்றேன், ஏதாவது கோப்பா சைக்கிள் ஏதாவது ரெண்டு பேரும் ஏதாவது கொடுத்தீங்கன்னா அண்ணனே வேற வந்து எனக்கு ஏன் ஏன் கட்சி கொஞ்சம் ரெண்டு பிரச்சாரம் பண்ணேன், நாலு நல்ல வார்த்தை சொன்னேன். நான் வந்து எங்க சேனல்ல மைக் டெஸ்ட் பண்ணும் போதெல்லாம் வந்து மைக் டெஸ்ட் பண்ணும்போது நான் வந்து ஏன்னா நாலு நல்ல வார்த்தை சொல்லுங்க அப்படிமே. நம்ம வந்து மைக் டெஸ்ட் பண்ணுங்க அலோ அப்படின்னு சொல்லும்போது நாலு நல்ல வார்த்தை சொல்லுங்க. அது மாதிரி அண்ணன் வந்து இப்ப என்னை பத்தி ரெண்டு நல்ல வார்த்தை சொல்லுங்க. உங்களை பத்தி தான் நாங்க அஞ்சு நிமிஷம் சொன்னோம். அங்க வந்து அவ்வளவு அவ்வளவு ஆச்சரியமான மனிதர். இன்னைக்கு யார் கிடைப்பா தமிழ்நாட்டுல இப்படி ஒரு அரசியல்வாதி வந்து கற்பனை பண்ண முடியாது. ஒரு கெட்ட வார்த்தை பேசாம, ஒரு ஆபாச சிந்தனை இல்லாம, யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசாம, எதிரியை கூட மதிச்சு பேசக்கூடிய, ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் மத்திய அமைச்சராக இருந்து ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட சொல்ல முடியாத, பெரும் கோடீஸ்வர் குடும்பத்தில் பிறந்து சாதாரணமாக தரையில் நடந்து ஒவ்வொரு காமன் மேனையும் பேசிட்டு இருக்கிற இன்னைக்கு பேசும்போது என்கிட்ட சொல்றாரு, Pandey this is my function, you should obey to me அப்படின்றார். இந்த உரிமை வேற யாரு எடுப்பா? இந்த எளிமை வேற யார்கிட்ட கிடைக்கும்? நான் சொல்றேன் நீ கேளு அப்படி. அந்த மாதிரி ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொருத்தர்ட்டையும் அன்னைக்கு ஒரு நாள் திடீர்னு அண்ணன் ஃபோன் பண்ணாரு. அண்ணன் பேர்ல இருந்து போன் வருது, நம்ம ஒன்றும் தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு அண்ணன் என்ன கூப்பிட்டீங்க அப்படின்னு. ஐயா உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணுமையா அப்படின்னு. என்னங்க நீங்க ரொம்ப ரீச் ஆயிட்டீங்க அப்படின்னாரு. அப்படிங்களா ஐயா, இன்னும் சாணக்கியா ரொம்ப தூரம் போனீங்க அப்படின்னு நினைச்சிட்டு. இல்ல நான் மாதிரி கடலூர்ல கூட்டத்துல பேசிக்கிட்டு இருந்தேன். அப்ப ரெண்டு மூணு பேர் வந்து நம்ம கட்சியை பத்தி பேசும்போது ரெண்டு மூணு பேர் பாண்டே நம்மளை பத்தி நல்லா பேசுறாரு, பாண்டே ஐயாவை பத்தி பெருசா பேசுறாரு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்ததுயா, நான் thank பண்றதுக்காக உடனே ரூமுக்குள்ள வந்து உனக்கு thank பண்ணேன் அப்படின்னா. எங்க கிடைக்கும் இத மாதிரி? எங்க கிடைக்கும் இத மாதிரி? ஒரு சூட் கேஸ் இல்ல, ஒரு கவர் கூட இல்ல, அத்தனையுமே இல்லாம நம்ம வந்து வெறும் அன்பு தான். நம்ம எப்படி அன்பு தானே, அது அன்பு எப்பயும் ஓடிட்டு இருக்கும். அண்ணனை நான் வந்து வியந்து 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 என்னுடைய சின்ன வயசுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். எங்க மூப்பனாரியாவுடைய காலத்துல இருந்து நாங்க பார்த்துட்டு இருக்கோம். அவ்வளவு வியப்புக்குரிய மனிதர் அண்ணன். டிடி பத்தி சொல்லிக்கிட்டே போலாம். அவர் வந்து ஒரு பேட்டில சொன்னாரு, பாண்டே வந்து இம்ரான் கான் மாதிரி யார்கரா போடுவாரு, நான் டேவிட் பூன் மாதிரி சிக்ஸரா அடிச்சிருவேன் அப்படின்னாரு. நான் கூட முதல் வரியை கேட்டு என்னை தான் பாராட்டார் நினைச்சேன். வந்து அண்ணன் நம்மள ரொம்ப பெருசா ரெண்டாவது வரியில சிக்ஸா அடிச்சு போடுவாரு. என்னங்க எப்படி சொல்லி விட்டீங்க அப்படி. நானும் அண்ணனும் பேசின லைவ் இன்டர்வியூ வந்து ரொம்ப வைரல். முதல்ல வந்து பயங்கர நல்லா வைரலா போச்சு. அது வந்து அது எடிட் பண்ணாம அப்படி நாங்கள் ஒன்றும் பெருசா எடிட் பண்ண மாட்டோம். அது வந்து எங்க எங்க பேட்டி கொடுத்த எல்லாருக்குமே தெரியும். அண்ணன் திருமாவளவன் வந்து அண்ணன் ராமதாஸ்ல இருந்து அண்ணன் யாருப்பா இந்த சரி பண்ணது நமக்கே ஏன் தெளிவா சரியா இருக்கா? சரியா இருக்கா இல்லையா? எங்க கேட்கணும்? யாருப்பா அங்க வைரம் மிதிச்சது? கேக்குதா சார்? யாரு சுரேஷ் பண்ண வேலையா? சரி, அந்த பக்கம் கூடிய கிளம்பி போங்க. அந்த உங்களுடைய கூட்டத்தில் அப்படி கலைச்சு போங்க, போங்க அந்த பக்கம் தள்ளி போங்க. அந்த பக்கத்துல கன்சோல் பக்கத்துல இருக்காதீங்க, please move. So Thiru T T V Dinakaran அவர்கள் வந்து எவ்வளவு சேலஞ்சஸ் மற்ற ஒரு அரசியல்வாதியா இருந்தா தற்கொலை செஞ்சிருப்பாங்க. நான் சீரியஸா சொல்றேன். ஒரு நபருக்கு எதிராக ஒரு அரசாங்கம் ரொம்ப கலர்னா பிச்சை பிரச்சனை வந்துடும். அதனால கொஞ்சம் லைட்டா மட்டும் முடிச்சு போயிடுறேன். கொஞ்சம் டீப்பா போனா கொஞ்சம் சிக்கலாயிரும். ஒரு அரசாங்கம், ஒரு நிறுவனம், ஒரு நிர்வாகம், நீதிமன்றம், கட்சி, கூட இருந்தவர்கள் அத்தனை பேரும் மறுநாள் காலைல போனா அது என்ன திசைன்னு அந்த ஜாதகத்தை பார்க்கணும். சனி தேசியா சுக்குரி என்ன திசைன்னு தெரியல. அப்படியே நெகட்டிவா. அண்ணன் கூலா இருக்கிறார்.
அசரே மாட்டார். சொந்த பந்தங்கள் வீட்டுல பூரா ரைடு போயிட்டு இருக்கு, அதனால என்ன போயிட்டு போட்டு அப்படின்றார். இவ்வளவு கம்போஸ்டா ஒரு மனிதர் பார்க்கவே முடியாது. அவ்வளவு ஆச்சரியமான மனிதர். அவருக்கு நாம வந்து இங்க சிறப்பு விருந்தினரா கூப்பிடுற போது தான் பாதி பேர் ஆச்சரியம், என்ன கணக்கு அப்படின்னு. எனக்கும் அரசியல் தலைவருக்குமான உறவை பல பேர் டவுட்டாகி பார்த்துட்டு இருப்பாங்க. இவன் பாண்டே எங்க போனாலும் சீமான் விட மாட்டான், பாண்டே எங்க போனாலும் டிடி விட மாட்டான். இந்த திருமதி சசிகலா அந்த திரு டிடி வினன் அவர்களை முத நாள்ல இருந்து பேசிட்டே இருக்கக்கூடிய நானு. வணக்கம் வணக்கம் வணக்கம். அம்மாவை பத்தி நிறைய சொல்லியாச்சு. நான் தனிப்பட்ட முறையில ரெண்டு சொல்லணும். ரொம்ப எளிமையான கோரிக்கை வச்சேன். அம்மா, இந்த மாதிரி எங்களுடைய ஆண்டு விழா வருது, நீங்க வாய்ப்பு கிடைச்சா ஒரு நாள் கொடுக்கணும். You won't believe, அங்கேயே சொன்னாங்க வந்துடுறேன் அப்படின்னு. அங்கேயே அப்பயே நான் வந்துடுறேன் அப்படின்னு. ஒரு யூடியூப் சேனலுக்கு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கூப்பிடுறீங்களாங்கன்னு என்கிட்ட நூறு பேர் கேட்டிருக்காங்க. அது யூடியூப் சேனலோட குறை இல்லைங்க, ஃபைனான்ஸ் மினிஸ்டரோட பெருந்தன்மைங்க அப்படின்னு. அவங்களுடைய மெக்னானிமிட்டிங்க, அவங்களுடைய பெருந்தன்மைங்க அப்படின்னு. இந்த மாதிரி சின்ன பிள்ளைகளை வந்து வளர்த்து விடணுங்கிறது அம்மாவுக்கு தெரியாதா? பிள்ளைகளை வளர்த்து விடணுங்கிறது அம்மாவுக்கு தெரியாதா? கட்டாயம் பண்ணுவோம். அவங்களுடைய உயரம் என்ன அப்படிங்கிறது நம்ம வெளியில இருந்து பார்த்துட்டு இருக்கிறோம். வெளியில இருந்து பார்த்தாலும் இந்த பக்கத்துல இருந்து அனுபவிக்கிற ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? அம்மாவுக்கு ஒரு அஞ்சு பிஏ இருக்காங்க. அஞ்சு பிஏல யாராவது ஒருத்தர் ப்ளீஸ் கால் மீன்னு எனக்கு மெசேஜ் போட்டா எனக்கு பிபி பூரா ஏறிடும். ஐயோ கால் மீயா அப்படி சாமியெல்லாம் கும்பிட்டு பெருமாள் படத்தை வச்சுட்டு தான் போன் எடுத்து தலைவா என்ன சொல்லுங்க தலைவா அப்படின்னு. இந்த மாதிரி நீங்க மேடம் அப்படி கூட்டிருந்தீங்க, இங்க போறீங்க போறீங்க அப்படி போட்டு எல்லாம் போட்டு போட்டு இதை தூக்கி அங்க போடுங்க, அதை தூக்கி இங்க போடுங்க. தலைவா நான் வெளியே நின்று தலைவா இப்படியா ப்ரோக்ராம் நடத்தி கொடுத்த தலைவா. பயங்கர ஷெட்யூல்டா மெட்டிகுலஸா அப்படி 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 பிளான் பண்ணி பிளான் பண்ணி பிளான் பண்ணி they made it happen. அம்மா இன்னைக்கு இங்க கண்ணு முன்னாடி நிக்கிறாங்க. We are thankful to you. It's a great honour. இந்த மூன்று விருந்தினர் பெருமக்களும் இங்க வந்தது வந்து எங்களுக்கு பெரிய கௌரவம், பெரிய மரியாதை. அதுவும் தேர்தல் தேதி குறிக்கப்பட்டிருக்கக்கூடிய நாள்ல, முப்பத்தி மூணு நாள்ல தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு நடக்கக்கூடிய நாள்ல, இது ஒரு அரசியலுக்கான தேர்தல் பிரச்சாரத்துக்கான ஒரு களமாக சாணக்கியா வந்து இருக்கிறதுல எனக்கு ஒரு பெரிய பெருமை. இந்த சந்தர்ப்பத்தை எங்களுக்கு தந்த, எங்களை கௌரவிச்ச இந்த மூன்று விருந்தினருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். நன்றி.
பல சுவாரஸ்யங்களை பகிர்ந்த ஆசிரியர் Rangaraj Pandey அவர்களுக்கு நன்றி. ஜனநாயக திருவிழாவான தேர்தல் உற்சவத்தின் கொடியேற்றமாக இருக்கும் இந்த நிகழ்ச்சியில் நமது சிறப்பு விருந்தினர்களை நினைவு பரிசினை வழங்கி கௌரவிக்க ஆசிரியர் Rangaraj Pandey அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். நமது மதிப்பிற்குரிய திரு ஜி கே வாசன், தலைவர், தமிழ் மாநில காங்கிரஸ் அவர்களுக்கு சாணக்கியாவின் நினைவு பரிசு.